எல்லாருக்கும் ராதேகிருஷ்ணா. இந்த தாசப்பா கல்யாண மண்டபத்தில் 33வது வருஷம் ஸ்ரீ ராதா கல்யாண மகோத்சவம் நடக்கிறது. இந்த 3 நாளும் கிட்டத்தட்ட ஒரு 10-12,000 பேர் கிட்ட வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்னும் சாப்பாடு இப்போ தான் ஸ்டார்ட் ஆகி போயிட்டுருக்கு. இது ரெண்டாவது பேட்ச் போயிட்டுருக்கு. இந்த ஃபங்க்ஷன் என்னன்னா, நம்ம எல்லாரும் சௌரியமாக இருக்கணும், கம்பெனிலாம் நல்லா சௌரியமாக நடக்கணும், எல்லா கம்பெனிலாம் நல்லா லாபகரமாக நடக்கணும், எல்லா ஓனர்ஸ் எல்லாருமே சௌரியமாக இருக்கணும், நல்லா மழை பெய்யணும், இதுக்காக தான் நடக்கிறது. இந்த 3 நாளில் பார்த்தோம்னா இங்கே இந்த நம்ம ஓசூர் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற ஸ்கூல் குழந்தைகள் 10th +2 படித்த குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தோன்னா ஒரு ஸ்காலர்ஷிப்பு, ஃபஸ்ட்டு மார்க் வாங்கின குழந்தைகளுக்கெல்லாம் ஸ்காலர்ஷிப் கொடுத்துருக்கோம். ஒரு சேவா சிரோமணி அப்படின்னு ஒரு ரெக்கக்னைஸ் பண்ணி இங்கே பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த நாம சங்கீர்த்தனம் ஃபீல்டில் இருக்கிற வயசான பாகவதங்கள் 3 பேருக்கு பாகவத சிரேஷ்ட அப்படின்னு ஒரு ரெக்கக்னைசேஷன் பண்ணியிருக்கோம், அவார்டு கொடுத்துருக்கோம். அதுக்காக லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, இது மட்டும்தான் நம்மளோட இது. இதில் ஜாதி மதம் இதெல்லாம் எதுவுமே கிடையாது. நேற்றுக்கு இது வாங்கின பையன், ஒரு பையன் முஸ்லீம் பையன், அவன் தான் ஃபஸ்ட்டு மார்க் வாங்கியிருக்கான். அதனால் நம்ம மண்டலியோட ட்ரஸ்ட்டுக்கு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாரும் நல்லா இருக்கணும், அப்போ தான் நாமளும் நல்லா இருக்க முடியும். இந்த மாதிரி இப்போ இந்த கவர் பண்ணுற அந்த மீடியா எல்லாரும் சௌகரியமாக இருக்கணும். ரொம்ப நல்லா இந்த மீடியாவில் வந்து கவர் பண்ணிட்டு இருக்காங்க. 3 வருஷமாக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் நல்லா சௌகரியமாக இருக்கணும். இவங்க தான் எங்களை மேலே பூஸ்டப் பண்ணிடுறாங்க, எங்களை என்கரேஜ் பண்ணி விட்றாங்க. எல்லாருக்கும் ராதேகிருஷ்ணா. எல்லா மக்களோட ஒத்துழைப்பு மட்டும்தான் இது இவ்வளோ கூட்டம் வந்திருக்கு.